Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை சங்கீதங்களின் புத்தகம் நாற்பத்தி ஆறாம் சங்கீதம் ஏழாம் வசனம். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். ஹல்லேலூயா. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தை, சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமா இருக்கிறார். ஹல்லேலூயா. வேதம் சொல்லுது, சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு எப்படிப்பட்டவரா இருக்கிறார்? அவர் உயர்ந்த அடைக்கலமா இருக்கிறார். வேதம் சொல்லுது, இயேசு சதா காலமும் சகல நாட்களும் நம்மோடு கூட இருக்கிறேன்னு கர்த்தருடைய வார்த்தை மத்தேயு சுவிசேஷ புத்தகத்துல சொல்லப்பட்டிருக்கு. சகல நாட்களில் நான் உங்களோடு இருக்கிறேன்னு ஆண்டவர் நமக்கு வார்த்தை கொடுக்குறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் வார்த்தை. இந்த இடத்துல சேனைகளின் கர்த்தர் நம்மளோட கூட இருக்கிறாரா? நம்மோட கூட இருக்கிறவர் யாரு? அவர் சேனைகளின் கர்த்தர். அவருக்கு ஒரு பெயர் உண்டு, யெகோவா சபையோத். அவர் சேனைகளின் கர்த்தர். எபிரேய பெயர் என்ன? யெகோவா சபையோத். அவர் சேனைகளின் கர்த்தர் நம்மளோடு கூட இருக்கிறார். இந்த சங்கீதம் நாற்பத்தி ஆறாம் சங்கீதம் வாசிக்கும் போது தேவன் தம்முடைய ஜனங்களுக்கு எப்படி இருக்கிறாராம்? அடைக்கலமா இருக்கிறாராம். அப்படி என்ன? கோழி தன் குஞ்சுகளை காக்கும் வண்ணமாய் பாதுகாக்க வண்ணமாய் இந்த ஆண்டும் தேவன் உங்களுக்கு உயர்ந்த அடைக்கலத்தை கர்த்தர் கொடுப்பாரு. இந்த சங்கீதம் நாற்பத்தி ஆறு ஒன்றாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கு, தேவன் நமக்கு அடைக்கலமும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். ஹல்லேலூயா. நமக்கு இந்த ஆண்டெல்லாம் தேவன் அடைக்கலத்தை கொடுப்பார், அனுகூலமான துணையா இருப்பார், நல்ல பலனை கொடுப்பார். அவர் உயர்ந்த அடைக்கலத்தை தம்முடைய ஜனங்களுக்கு கொடுப்பார். ஏன் இந்த இடத்துல ஒரு வார்த்தை சேர்க்கப்பட்டிருக்கு? என்ன வார்த்தை? யாக்கோபின் தேவன் அவர். ஹல்லேலூயா. அவர் ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன். தம்முடைய முற்பிதாக்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை வாக்குறுதிகளை நிறைவேற்றின கர்த்தர், அந்த சேனைகளின் கர்த்தர் நமக்கு எப்படி இருக்கிறார்? உயர்ந்த அடைக்கலமா இருக்கிறார். அந்த யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமா இருக்கார். அவர்களை உயர்ந்த அடைக்கலத்துல வைத்த கர்த்தர் தாமே இந்த ஆண்டு உங்களுக்கு உயர்ந்த அடைக்கலத்தை கொடுப்பார். ஹல்லேலூயா. தலைமுறை தலைமுறைக்கும் ஆண்டவரே தேவரீரே நமக்கு உயர்ந்த அடைக்கலமா இருக்கிறவர். தேவனால் அபிஷேகம் பண்ணின நம்முடைய ஜனங்களுக்கு தேவன் உயர்ந்த அடைக்கலமானவரா இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வேதம் சொல்லப்பட்டிருக்கு. வேதத்துல அன்னாள் சொல்றாங்க, ஒன்று சாமுவேல் புத்தகத்துல வாசிக்கும் போது அந்த அன்னாள் புதிய ஏற்பாட்டு அன்னாள் அன்னாள் கிடையாது, பழைய ஏற்பாட்டுல சொல்லப்பட்ட ஒன்று சாமுவேல் புத்தகத்துல சாமுவேலின் தாயார் அன்னாள் சொல்லப்பட்டிருக்கு. அவங்க இஸ்ரவேலின் தேவனை எருசலேமுக்கு போகும்போது, தேவாலயத்துக்கு போகும்போது எப்படி தொழுது கொண்டார்களா? சேனைகளின் கர்த்தாவே, அவர் சேனைகளின் கர்த்தாவே என்று அவர்களை தொழுது கொண்டாராம். ஹalleluya. அவர்களை தொழுது கொ-, கர்த்தரை அவங்க தொழுது கொண்டாங்களாம். வேதத்துல கிட்டத்தட்ட இந்த வார்த்தைகள் பழைய ஏற்பாட்டுல இருநூத்தி எழுபது முறைக்கு மேல சொல்லப்பட்டிருக்கு. இந்த வார்த்தைகள் இருநூத்தி எழுபது முறைக்கு மேல சொல்லப்பட்டிருக்கு. அவர் சேனைகளின் கர்த்தர், தம்மை சூழ பா தம்மை சூழ்ந்து நிற்கிற கர்த்தர், தம்மை சூழ பாதுகாக்கிற கர்த்தர் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு. ஹalleluya. அவர்களோடு இருந்தவர் இன்றைக்கு நம்மளோடு கூட இருக்கிறார். மாறாதவரா இருக்கிறார், விலகாதவரா இருக்காரு. ஹalleluya. நம்ம பக்கத்தில், அதனால தான் உன் பக்கத்தில் ஆயிரம் பேர், உன் வலப்புறத்தில் பதினாறு பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. ஏன்? அந்த சேனைகளின் கர்த்தர் நம்மளோடு கூட இருக்கிறார். அந்த சேனைகளின் கர்த்தர் நம்மளோடு கூட இருக்கிறார். ஹalleluya. Esther க்கு உயர்ந்த ஒரு அடைக்கலத்தை கொடுத்த தேவன், மொர்தெகாய்க்கு உயர்ந்த ஒரு அடைக்கலத்தை கொடுத்த தேவன், சாத்ராக்கு மேஷாக்கு ஆபேத்நேகோக்கு உயர்ந்த அடைக்கலத்தை கொடுத்த தேவன், தானியேலுக்கு கொலு மண்டபத்துல ஒரு உயர்ந்த அடைக்கலத்தை கொடுத்த தேவன், உயர்வை கொடுத்த தேவன், இந்த ஆண்டும் இந்த நாள்லையும் இந்த மாதத்திலையும் கர்த்தர் உங்களுக்கு உயர்ந்த அடைக்கலமா இருப்பார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க சோர்ந்து போகாதீங்க, நீங்க சோர்ந்து போகாதீங்க. ஹalleluya, ஹalleluya. என்ன இன்னல்கள் வரட்டும், என்ன வேதனைகள், என்ன கண்ணீர்கள் வரட்டும், அந்த சேனைகளின் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ஹalleluya. அது இங்கிலீஷ் வேர்டு அழகா சொல்லப்பட்டிருக்கிறது, The Lord of hosts. Hallelujah. அவர் சேனைகளின் கர்த்தர். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. அந்த சேனைகளின் கர்த்தர் நம்மளோடு கூட இருக்குமானால் நம்ம எதிலும் அசைக்கப்படுவதில்லை. அதனால்தான் சங்கீதக்காரர் தாவீதோட வார்த்தைகள், அவர் என் வலது பரசத்தில் வீற்றிருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. அவர் என் வலது பரிசத்தில் வீற்றிருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. ஏன்? அவர் நம்மளை சூழ இருக்கிறதுனால, அந்த சேனைகளின் கர்த்தர் தம்முடைய ஜனங்களோட சூழ இருக்கிறதுனால அவர்களை அசைய விட மாட்டார். அவர்களை பாதுகாக்கிற தேவன். ஹalleluya. அவன் என்னிடத்தில் வாஞ்சையா இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன். என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்துல வைப்பேன். ஹalleluya. சங்கீதக்காரர் தாவீது தேவனுடைய நாமத்தை அறிந்திருந்தார், கர்த்தர் அறிந்திருந்தார். அவர்களை உயர்ந்த அடைக்கலத்துல வைத்த கர்த்தர். அன்பு தேவனுடைய பிள்ளைகள், இன்னைக்கு Esther க்கு மட்டும் இல்லைங்க, மொர்தெகாய்க்கு மட்டும் இல்லை, தானியேலுக்கு மட்டும் இல்லை, சாத்ராக்கு மேஷாக்கு ஆபேத்துக்கு மட்டும் இல்லைங்க, உயர்ந்த அடைக்கலத்தை கொடுத்த கர்த்தர். ஹalleluya. உங்களுக்கு உயர்ந்த அடைக்கலத்தை கொடுப்பது நிச்சயம். அதனால்தான் ஈசாக்கு துறவு வெட்டும் போது அங்க வாக்குவாதம் வந்தது, ஏசைக்கு வந்தது, சித்தனா வந்தது. அதன் அதன் மதிலும் கர்த்தர் நிச்சயமாய் உன்னோடு கூட இருக்கிறார் என்றது தெரிஞ்சதுங்க. ஹalleluya. வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு, யாக்கோபு வெறும் கோலும் கையுமா கடந்து சென்றாரு. அவர் திரும்ப வரும்போது இரண்டு பரிவாரங்களோடு கடந்து வந்தார்னு வேதத்துல வாசிக்கிறோம். அதுக்கு முன்பாக லாபான் லாபான கர்த்தர் கடிந்து கொண்டார். லாபான் வந்து சொல்லும் போது, இந்த இருபது ஆண்டு காலம் நான் உங்களிடத்துல சேவிச்சேன், பத்து முறை என் சம்பளத்தை மாத்துனீங்க. நேற்று இரவு என் பிதாவின் தேவனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் பயபக்திக்குரியவர் என்னோடு இராமல் போனால், வேதம் சொல்லுது, என்னோடு இராமல் போனா நீ இப்-, நீர் இப்போது என்னை எப்படி அனுப்பியிருப்பீங்க?
வெறும் கையுமா நீங்க அவர் உங்களை கடிந்து கொள்ளலாம், நீ என்னை எப்படி அனுப்பியிருக்கீங்க? வேதம் சொல்லுது, பிதாவின் தேவனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் பயபக்திக்குரியவரும் என்னோடு இராமற் போனார், நீர் இப்போது என்னை வெறுமையாய் அனுப்பி விட்டிருப்பீர். ஹல்லேலூயா. அவரோடு அவருக்கு துணையாயிருந்த கர்த்தர், அவரோடு கூட இருந்த கர்த்தர் அவருக்கு உயர்ந்த அடைக்கலத்தை உயர்வை எப்படி கொடுத்தார்னா, அவரோடு கர்த்தர் இருந்தாருங்க. அவரோட கர்த்தர் இருந்ததுனால அவரை வெறுமையா அனுப்பாதபடிக்கு நிறைவுள்ளவராய் ரெண்டு ராஜாக்களுடைய பரிவாரங்களோடு கர்த்தர் யாக்கோபு நிறைவுள்ளவரா அனுப்பினார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த ஆண்டு உங்களுக்கு தெய்வீக உயர்ந்த அடைக்கலத்தை கர்த்தர் கொடுப்பது நிச்சயமே. தேவனே நமக்கு அடைக்கலமா இருக்கிறாரு. அந்த யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமா இருக்காரு. சேனைகளின் கர்த்தர் நம்ம இந்த ஆண்டு நம்மளை வழி நடத்துவது நிச்சயமே. கண்களை மூடி எல்லா ஆண்டவரே, எல்லா துதி கன மகிமைக்கு பாத்திரம் நீர் ஒருவர் மாத்திரம்பா. என் முற்பிதாக்களின் தேவனே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் உயர்ந்த அடைக்கலத்தை கொடுத்து எங் அவர்களை ஆண்டவரே நீர் வழி நடத்தின தகப்பன் ஆண்டவரே, இந்த நாள் உம்முடைய வல்லமுள்ள வார்த்தைகளை எங்களை ஆளுக செய்யட்டும். உம்முடைய வல்லமுள்ள வாக்குத்தத்தங்களை எங்களை ஆளுக செய்யட்டும் ராஜாவே. உம்மை உயர்த்துகிறோம், உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவரை மறுதளிக்காதபடிக்கு, விட்டு விடாதபடிக்கு ஆண்டவர் அவர்களோடு கூட இருக்கிறவர் யார் என்பதை தானியேல் அறிந்து கொண்டது போல, சாத்ராக் மேஷாக் அறிந்து கொண்டது போல, தாவீது அறிந்து கொண்டது போல, ஈசாக்கு யாக்கோபு ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆபிரகாம் அறிந்து கொண்டது போல அந்த சேனைகளின் கர்த்தர் ஆண்டவரே அப்பா உம்மை துதிக்கிறோம். நீர் எங்களோட கூட இருக்கிறீங்க என்பதை நாங்க அறிந்து கொண்டிருக்கிறோம்ப்பா. எங்களுக்கு உயர்ந்த அடைக்கலமா இருக்கிறீங்கப்பா. சதா காலிலும் எங்களோட கூட இருக்கிறவர் ஆண்டவரே, அந்த சேனைகளின் கர்த்தரா எங்களோட கூட இந்த ஆண்டு எங்களை கூட இருந்து நீர் வழி நடத்துங்கப்பா. அன்னாள் ஆண்டவரே அந்த சேனைகளின் கர்த்தருடைய பாதத்தை பணிந்து கொண்டது போல அவங்களுடைய துக்கம், வேதனை, மனக்கலக்கம், கசப்பு எல்லா வாழ்க்கை ஆண்டவரே அவர்கள் வாழ்க்கையில இருந்த எல்லாம் மாற்றி ஆண்டவரே சந்தோஷத்தை, சமாதான மகிழ்ச்சி நீ கொடுத்தது போல இந்த ஆண்டு அந்த சேனைகளின் கர்த்தர் எங்களோடு கூட இருந்து சமாதானத்தை, சந்தோஷத்தை, மகிழ்ச்சியும் கொடுத்து எங்களை நிறைவுள்ளவர்களாய் ஆண்டவரே உயர்ந்த அடைக்கலத்துல ஆண்டவரை வைக்கிறவராய் நீர் எங்களை வழி நடத்தும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. உங்க வல்லமுள்ள கரங்களை எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசு ராஜா நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் சேனைகளின் கர்த்தர். ஹல்லேலூயா. யெகோவா மெக்காதிஸ் இந்த ஆண்டு உங்களை வழி நடத்துவது நிச்சயமே. ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட தேவனை, அப்படிப்பட்ட நாமம் உடையவரை அன்னாள் பணிந்து கொண்டது போல அவங்க துக்கத்தெல்லாம் கர்த்தர் மாற்றி மீண்டும் அவங்க வாழ்க்கையில இருந்த கண்ணீருக்கு, வேதனைக்கு, அழுகைக்கு எல்லாவற்றுக்கும் முற்றுப்புள்ளி கர்த்தர் வைத்தது போல அவங்க துக்கம் நீங்கி சமாதான சந்தோஷத்தை அவங்க வாழ்க்கையில அனுபவிச்சது போல இந்த ஆண்டுலையும் சேனைகளின் கர்த்தர் நம்மளை வழிநடத்த வல்லமுள்ளவர். அவர் கரங்களில் இருங்க. அவர் அற்புதமாயும் ஆச்சரியமாய் வழி நடத்துவது நிச்சயமே. God bless you. Have a blessed day.